இப்போ தானே போட்டிங்க, அதுக்குள்ளே எப்படி டேஸ்ட் பார்க்குறீங்கன்னு.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. மாமாவுக்கு ரொம்ப பிடிக்குமா? அவருக்கு பிடிச்சா நமக்கும் பிடிக்கணும்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Jasvika media. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் மீன் மார்க்கெட்டுக்கு ஃபிஷ் வாங்கக்காக வந்திருக்கேன். என்ன சார், என்ன பண்ணிகிட்ருக்கா?
மாமா இப்போ வந்து இறால் வந்து மாமா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த கிளிப் வந்து பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ இறால் வாங்கிட்டு வந்ததை சுத்தம் பண்ணி, அவரே சுத்தம் பண்ணி வாங்கிட்டு மாமா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான இறால் தொக்கு பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆனியனும் இஞ்சியுமா கட் பண்ணியிருக்கா?
ஆனியன் வந்து கட் பண்ணிருக்கேன், இஞ்சி தட்டி வச்சிருக்கேன் மாமா.
ஓ,
ஸோ இப்போ வந்து செட்டிநாடு பிரான் கிரேவி தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றி வச்சிருக்கேன். ஸோ என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாம். ஸோ நல்லெண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மிளகு ப்ளஸ் மிளகா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் போட்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டு அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் இருக்காது. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா தட்டி வச்சிருக்க இந்த இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், ஒரு கையளவு பூண்டு. வெங்காயம் அந்த பக்கம் வதங்குற டைம்ல இந்த பக்கம் நம்ம வந்து தக்காளி கட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் உங்களுக்கு கிரேவி நிறைய வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணி இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூளும் அண்ட் காஷ்மீரி சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலர் இருந்துச்சு பார்த்தியா, கிரேவி செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ஆற வச்சிடலாம் அதை ஃபேன் கிட்ட வச்சு.
ஆக்சுவலாக ரொம்ப வந்து அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக கரக்கரன்னு அரைக்கணும், அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி இதில் எடுத்துட்டியா? ம், எதுவுமே இல்லையா உள்ளார? எதுவுமே இல்லையா உள்ளார?
எதுவுமே அப்பா அப்பா ஓடி நீ எழுதி வச்சிருக்கான், நல்லா இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு அண்ட் கருவேப்பிலை எல்லாம் நிறையாவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லும் போது ஆகாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த விழுதை இது கூட ஆட் பண்ணி இந்த எக்ஸஸாக இருக்கிறத தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாமா?
உன்னை சமைக்க சொன்னா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா? உன்னை சமைக்க சொன்னா என்ன வேலை பார்க்குறோம்?
இல்லை, இது ஆக்சுவலாக ஜஸ்வியோட பர்த்டேக்கு வந்துச்சுங்க.
என்ன இது? ஜஸ்விகா
கன்வியோட பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, மக்ரூனியா மக்ரூனான்னு சொல்லிட்டு. ஸோ இது பேருக்கு தெரியாமல் நிறையா வாட்டி நான் சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டிருந்தேன், மக்ரூன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. மாமாவுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவருக்கு பிடிச்சா நமக்கும் பிடிக்கணும்ல, அதெல்லாம் அவருக்கு பிடிக்குது. சாப்பிட்றேன்
இதெல்லாம் இதான் இல்லை உனக்கு, அல்பத்தனமாக இருக்கு பாரு.
கிடந்துச்சு ஒரு வாரமா ரெண்டு வாரமா கிடந்துச்சு. அவருக்கு பிடிக்குது, அவர் சாப்பிட்றாரு அப்படிங்கிறதுக்காக நானும் சாப்பிட்றேன்.
நீ சாப்பிட வேணாம் கொடு, நீ சாப்பிட வேணாம் கொடு.
அதுக்குள்ள ஏதோ வச்சிருக்காங்க மாமா, சரி உள்ள ஏதோ வச்சிருக்காங்க, ஏன்னா நல்லா இருக்குன்றாரு.
பா, அது என்ன வேணா இருக்கட்டும்.
இப்ப நல்லா வந்து குழம்பு வந்து இதாயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு சொல்லுவோமா?
நல்லா கொதிச்சிருச்சு.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம
நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். இதை வந்து நம்ம வந்து இறால் அப்படியே எடுத்து அப்படியே பூ மாதிரி போட்டு ரொம்ப நேரம் அப்படியே லைட்டாக வேக விடாமல் ரப்பர் மாதிரி போயிடும். ஸோ ஒரு மிதமான சூட்டில்
அப்படியே மேலே பிரி பிரி பிரியா தூவி விட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடணும், அவ்வளோதான்.
ஒரு மிதமான
நான் சமைக்கிறேன், நான் இதெல்லாம் சமைச்சிருவேன், ஈஸியாக சமைச்சிருவேன்.
விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஆமாம்,
அப்படியே தூவி விட்டு
என் கைப்பக்குவத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒருத்தவங்க கொடுத்து வைக்கணும்.
சத்தியமாக நான் எனக்கு அவ்வளோ ஆசை உன் கையில் அதுவும் நூடுல்ஸ் சமைச்சு சாப்பிடணும்னு அவ்வளோ ஆசை எனக்கு. நான் ஊருக்கு போயிருந்தப்ப மாமா நூடுல்ஸ் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க, ஜஸ்வி மாமா உங்க. அது சமைச்சு சாப்பிடணும் அவ்வளோ ஆசை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா,
சொல்லுங்கள், என்ன பண்ண போகிறீங்க?
டேஸ்ட் பண்ண போகிறோம். இனிப்பு சாப்பிட்ருக்கேன் அதான் இது
எல்லாம் கேட்பாங்க, இப்போ தானே போட்டீங்க, அதுக்குள்ளே எப்படி டேஸ்ட் பார்க்குறீங்கன்னு.
சுத்தமாக தெரியல, ஏன்னா இனிப்பு சாப்பிட்டனால.
சரி, இப்போ என்ன பண்ணு,
உப்பு வந்து போட்டுக்கலாம். நல்லா காட்டமாக இருக்கணும். இப்போ அப்படியே நல்லா வந்து கொதிக்க வச்சு சிம்ல வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் அப்படியே இறக்கி வச்சிடலாம். இதை அப்படியே கொதிக்கட்டும், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவி விட்டு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ப்ரான் தொக்கு, ப்ரான் கிரேவின்னு சொல்லலாம். தொக்குனா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். ஸோ இன்றைக்கி சாப்பாட்டில் போட்டு பழனி தொட்டு சாப்பிட்ற மாதிரி கிரேவி மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு போட்டு பச்சை மிளகாய் போட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு விதமான சோம்பேறி கிச்சன் சொல்லலாம். சோம்பேறி சிக்கன், கிச்சன் இல்லை சிக்கன். ஸோ வெங்காயம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்படியே வெங்காயம் வாங்கினே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கத்தியை காணாம் காணான்னு தேடிட்டே இருக்கேன். இங்கே ஒரு ஆள் கத்தியை எடுத்துட்டு நடந்து வராங்க.
என்ன வேணும்? கண்ணு
கண்ணு
கண்ணுக்கு நெத்தியில் பாருங்க, காயம்பட்டுச்சு. காட்டு கண்ணு, இங்கே பாரு, இங்கே காட்டு, ஃபேஸ் காட்டு, காட்டு, ஃபேஸ் காட்டு, ஃபேஸ் காட்டு, ஃபேஸ் காட்டு, ஃபேஸ் காட்டு போடு.
ஸோ சிக்கன் போடவும் வீடியோ எடுக்கலாம் பார்த்தேன், கண்ணி குடி எந்திரிச்சிட்டா, அதனால வந்து எடுக்க முடியலை. இப்போ வந்து சிக்கன் மட்டும் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டு சிக்கன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே தண்ணியை ஊற்றி அப்படியே நல்லா வந்து வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சோம்பேறி சிக்கன் ரெடி. That's it.
இவர் ஆக்சுவலாக சிக்கன் சேர்க்கிற மைண்டே இல்லைங்க.
எண்ணெயிலே
ஏதோ வாங்கிட்டு வந்துட்டாரு, ஏதோ செய்யணும், செய்ய மாட்டா திட்டுவாங்கன்ட்டு ஏதோ செய்கிறா.
அப்படிலாம் இல்லை மாமா, நல்லா கிரேவி மாதிரி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பேறி சிக்கன் வந்து எவ்வளோ ஃபேமஸான சிக்கன். ஒரு ஆக்டர் ஒருத்தர் வந்து சொன்னார், யார் தெரியுமா? ஜெய் ஜெய் ஆக்டர் சொன்னார்.
சீனு ஒரு ஆக்டர் இருக்காரா
ஜெய் மாமா நீ ஜெய் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்களா லவ் பண்ணும் போது.
நடி.
ஆக்சுவலாக என்னையும் மாமாவும் சொல்லியிருந்தாங்க ஒருத்தவங்க, நீங்க அஞ்சலி ஜெய் மாதிரி இப்ப இல்லை அப்ப இருந்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் சொன்னார் ஒரு இன்டர்வியூல, சோம்பேறி சிக்கன் பண்ணி சாப்பிட்டு பாருங்க செம்ம டேஸ்டா இருக்கும் அப்படின்னாரு. நல்லா மூடி போட்டு வேக வச்சதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வெந்துருச்சு. சிக்கன்லேருந்தே தண்ணி வந்து நல்லா வந்து வந்திருக்கு பாருங்க. ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக இறக்க போகிற டைமில் இந்த மாதிரி கொத்தமல்லி வந்து தூவி விட்டு லைட்டாக ஒரு கொஞ்சம் கொதி வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கொத்தமல்லியில் இருக்கக்கூடிய எசன்ஸ்லாம் கறியில் இறங்கும். அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா கிண்டிட்டு இப்போ வந்து அப்படியே வந்து சிக்கன் கிரேவி வந்து மூடி வச்சிடலாம். அண்ட் இந்த பக்கம் ஆம்லேட் வந்து போடலாம்.
இப்படிலாம் போட்டால் உடஞ்சிருச்சு, மஞ்சள் கறி உடஞ்சிருக்கு நேரம்.
ஏய் வாவ், எங்க உப்பு காணோம், உப்பு காணோம், உப்பு
இப்படி போட எப்படியும் அந்த உப்பு சாருவாங்க.
உப்பு அது கொஞ்சம் தண்ணியா கிடக்குல்ல, உப்பு ஈரமா இருக்கு உப்பு உள்ள, அதனால வந்து
தண்ணியாக இருக்குங்களா? ஈரக்கையோட கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. போதும், கச்சி கிடக்குண்டே. அப்போ திங்க முடியாத அளவுக்கு கருமம்.
இப்போ ஓகே. இப்போ
பெப்பர் போடு. ம், போதும் விடு, போதும் விடு.
பெப்பர் எவ்வளோ சூப்பராக வருது பாரு உள்ள.
அப்படியே எடு.
இப்போ அப்படியே வேக வேணாமா?
உனக்கு போதும், வந்தது போதும். அப்படியே எடுத்து தட்டில் வை.
அவ்வளோதான் போய் சொல்ற நீ.
ஆமாம்,
ஏன்னா இப்படி வேக வச்சா கெடுதல்டா உடம்புக்கு. இப்படிலாம் வேக வச்சா என்ன ஊற்றவே மாட்டாங்களா?
எடு அப்படியே. அதான் ஊற்றணும், அப்படியே எடு.
அட கடவுளே, இந்த அடியில கூட வெந்திருக்காது போல.
இன்னும் கொஞ்சம் வேகணும் அந்த இது.
ஐயோ, எப்படா வேகாமே இருக்கிற, எப்படா இதை எடுப்பேன்? எடுக்கிறதே பெரிய டாஸ்கா இருக்கும் போல. இன்னும் வேகணும்னா கொஞ்சமாவது. இது ஆஃப் ஆயில் இல்லடா, வேகாத ஃபைல். ஆமா
வேகாத
ஆமா,
ஆஃப் வெந்தது தான் ஆஃப் ஆயில்.
ஹாஃப் பாயில் இல்ல, இது ஃபுல்லாவும் வேவல,
ஃபுல் வெந்தால் ஃபுல் பாயில். இது காஃப் ஆயில்.
இது காப் பாயில்.
காவாசி வந்துருக்கு.
இப்ப எடுத்து ஐயோ எப்படி எடுக்குன்னு தெரியலையே.
அவ்வளோதான், தட்டில் வச்சுக்கோ.
அப்படியே எப்படி
ஐயோ, தட்டை வரல, எடு.
அப்பா இரு, இந்த கரண்டி இது வர மாட்டேது வெளியே.
அப்படியே சாப்பிட முடியும்?
அப்படியே சாப்பிட முடியாது.
எடு.
இரு இரு மாமா, இரு மாமா.
இப்படி தான் ஹோட்டலில் உட்காந்து பண்ணுவாங்களா? இது சாப்பிட போகிறது நீ தானே சாப்பிடணும்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் மாமா நீங்க சாப்பிட போறீங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ஹாஃப் பாயில் பண்ணியிருக்கேன். ஹாஃப் பாயில் ஃபுல் பாயில் நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க, ஹாஃப் பாயில் ஃபுல் பாயில் வந்து வீடியோ போடணும்னு. எனக்கே தெரியாது ஆக்சுவலாக. அது ஃபுல் பாயில் தெரியும், ஹாஃப் பாயில் தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பண்ணியிருக்கேன். பிளேட் உனக்கு ஏன், இது அப்பாவுக்கு. நோ. ஸோ இப்போ வந்து சமையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து போட்டு சாப்பிட்லாமா? உனக்கா? சரி ஓகே, உனக்கு தரேன். ஒயிட் ரைஸ்
ஜஸ்விக்கு என்னென்ன வைக்கிறோம்?
ப்ளஸ் வந்து வேணாமா? அது
ஜஸ்விக்கு வைங்க.
ஆஃப் ஆயிலா?
அதான்.
சாப்பிடுவ? சாப்பிட மாட்டேன் நீ. எங்க வரீங்க? ஆ இது என்னது? ஆ என்னது சாப்பிட்றீங்களா? ஆ ஆ சாப்பிடு. ஆ சாப்பிடுங்க. ஆ ஆ நல்லா இருக்கா? ஆ
சரி, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சாமி. சரி, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுவா. சரி, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இறால் ஃப்ரை பார்க்க போகிறோம். இறால் யூஸ்வலாகவே போனால் நல்லா சமைப்பா. இன்றைக்கி எப்படி சமைச்சிருக்கான்னு பார்க்கலாம். ஏய் கண்ணு சுடு.
இன்னைக்கு கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர்லாம் போட்டேன் மாமா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாமா தயவு செஞ்சு இந்த காதுல இருக்க ஜஸ்வி தோட மட்டும் அவுத்துரு மாமா.
அப்படியே இருக்காது.
ஆமா.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
பார்க்க தான் ரெட்டிஷாக இருக்கு, ஆனால் காரெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை.
காரெலாம் இல்லையா? உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
உப்பு வரப்பெல்லாம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
சரி மாமா, எனக்காக இந்த ஆஃப் ஆயில மட்டும் ஒரு வாட்டி போட்டு என்னாச்சு? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆஃப் ஆயில வந்து மாமா டேஸ்ட் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் மாமா.
பியாம பியாம பியாம.
பியாம பியாம பியாமன்றா பாருங்க ஒருத்தி.
அப்பா இல்லை, கொஞ்சம் வெந்திருக்கணுமோ?
எந்திருக்கணுமா? நீங்கள் தான் எடுங்க எடுன்னு சொன்ன மாமா.
அப்பா வந்து அம்மா அப்பா வந்து ஃபைவ் பண்ணியாச்சுன்னு நினைச்சாங்க.
அக்கா நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா சால்ட்டு தான் அங்கங்கே இருக்கு.
அக்கா நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
அந்த விலையெல்லாம் போட்ட கரெக்டாக இருக்கா?
எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஏ
ஆஃப் ஆயில் முதல் டைமு.
ஆமாம், ஃபஸ்ட் டைம். அம்மா சிக்கன் சாப்பிட்டு சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு. உப்பு உரப்பெல்லாம் காரமெல்லாம்.
சோம்பேறி சிக்கன் நல்லா தான் இருக்கு.
சோம்பேறி சிக்கன் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு சோம்பேறி சிக்கன்.
நல்லா இருக்கா?
சிக்கன் நீங்கள் பீஸ் சின்ன சின்னதாக போட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம். புளி நல்லா இருக்கா? புளி சூப்பராக இருக்கா?
இந்த அளவுக்கு பீஸ் போட்டு நல்லா இருக்கும்.
என்னது ஓகேவா? லட்சுமி சொல்லு சாமி, என் பிள்ளைகிட்ட கேட்கவே இல்லை.
அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு, ரிவ்யூ
செம்ம சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா சாமி?
வேற மாதிரி.
வேற மாதிரி வேற மாதிரி. இங்கே மேடம் வந்து என்ன சாப்பிட்றேன் கண்ணு, என்ன சாப்பிட்றீங்க? எல்லாரும் கண்வியை காட்டலையா கண்வியை காட்டலையான்னு கேட்பீங்க வீடியோல. அவங்க வந்து நாட்டு சக்கரை சாப்பிட்றாங்க. நீங்க போட்ட காரத்துக்கு எனக்கு இதான் மருந்து அப்படின்றா. இல்லை சாமி? ஸோ உங்கள் வீட்டில் இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.